இந்த வீடியோவை உங்களுக்கு இணைந்து வழங்குவோர் ஸ்ரீ அம்பாள் உயர்தர உணவகம் அண்ட் பேக்கரி சேத்தூர். அழகுக்கு அழகு சேர்க்க Sivanya beauty parlour Sethur Mettupatti. Sivam solar பிரதம மந்திரியின் சூரிய வீடு இலவச திட்டம் சிறந்த முறையில் ஃபிக்ஸ் செய்து தரப்படும். பாலகங்கா ஏஜென்சி சேத்தூர் மேட்டுப்பட்டி. முன்னணி நிறுவனங்களில் உள்ள தரமான சிமெண்ட், ஸ்டீல்ஸ் அண்ட் பெயிண்ட்ஸ் எங்களிடம் கிடைக்கும். சிவா ஹோம் அப்ளைன்ஸ் அண்ட் பாத்திரக்கடை சேத்தூர் மேட்டுப்பட்டி. மீனாட்சி ஸ்நாக்ஸ் சேத்தூர். எங்களிடம் இனிப்பு வகை, கார வகை போன்ற பலகாரங்கள் சில்லறையாகவும் மொத்தமாகவும் கிடைக்கும். Habibi chocolates and flavoured cool drinks all over Tamil Nadu selling and distributing. Akshaya அரிசி வியாபாரம் சேத்தூர். எங்களிடம் அனைத்து வகையான அரிசிகளும் மொத்தமாகவும் சில்லறையாகவும் கிடைக்கும். ஆனந்தா ஸ்டோர்ஸ் சேத்தூர். எங்களிடம் அனைத்து விதமான எலக்ட்ரிக்கல், பிளம்பிங் மற்றும் பெயிண்டுகள் கிடைக்கும். ஸ்ரீமகி மேக்கோவர் ஆர்டிஸ்ட்ரி சேத்தூர். அனைத்து சுப நிகழ்ச்சிகளுக்கும் பெண்களுக்கு அலங்காரம் செய்தல் மற்றும் பெண்களுக்கான அலங்கார நகைகள் எங்களிடம் கிடைக்கும்.
நமது மாரியம்மன் கோவில் பூக்குழி திருவிழாவில் மிக முக்கியமான திருவிழாவாக ஆரம்ப காலத்திலேருந்து என்ன பார்க்கப்பட்டுச்சுன்னா, ஏழாம் திருநாள்லேருந்து ஆரம்பிக்கும். ஏழாம் திருநாள் அன்னைக்கு காப்பு கட்டும் நிகழ்ச்சி நடைபெறும். அன்று இரவு அம்மன் பூம்பழக்கில் வீதி உலா வருவாங்க. ஏழாம் திருநாள் அன்னைக்கு வெளியூரில் இருக்கக்கூடிய மக்கள் பூரா ஆயிரக்கணக்கில் இங்கே வந்திருந்து காப்பு கட்டி கோவிலிலே தங்கிடுவாங்க. கோவிலில் தங்கியிருந்து விரதம் இருப்பாங்க. கோவிலுக்கு முன்புறம் பின்புறம் சைட்லாம் படுத்து தூங்குவாங்க இரவு நேரங்களில். மறுநாள் எட்டாம் திருநாள் அன்னைக்கு இந்த காப்பு கட்டுக்காரர்கள் ஒரு 3-4 குழுவாக பிரிஞ்சிருந்து அவங்கவுங்க காப்பிடி அரிசியும் ஒரு ரூபாயும் கலெக்ட் பண்ணி அவங்க ஒவ்வொருத்தரும் தனித்தனியாக சமையல் பண்ணி விரதம் விடுவாங்க. ஆனால் இன்றைக்கி ஸ்ரீ மாரியம்மன் அன்னதான கமிட்டியின் சார்பாக ஒரு அமைப்பை ஏற்படுத்தி எட்டாம் திருநாள் அன்னைக்கு காப்பு கட்டும் பக்தர்களுக்கு அன்னதானம் நடைபெறுகிறது. அந்த விரதத்தில் விரதம் இருக்கும் மக்கள் காப்பு கட்டிய பக்தர்கள் அந்த அன்னதானத்தை கலந்துக்கிடுவாங்க. அந்த எட்டாம் திருநாள் அன்னைக்கு ஆரம்ப காலத்திலிருந்து சேனைத்தலைவர் சமூகம் இப்படியெல்லாம் ஆடல் பாடலாம் அப்போ கிடையாது. அப்போ கரகாட்டம், வில்லடி, கோவிலுக்கு கீழ்புறம் வந்து சுற்றி கயிறு கட்டி நம்ம குருவண்ணன் கூட அங்கே ஒரு ட்ரௌசர் போட்டு கையில் கம்பு வச்சு அப்படியே சுற்றி வந்துக்கிட்டே இருப்பார். கூட்டத்தை ஒழுங்குபடுத்திக்கிட்டு இருப்பார். அன்னைக்கு சேனைத்தலைவருடைய நிகழ்ச்சி நடக்கும். மறுநாள் ஒன்பதாவது நாள் அன்னைக்கு பூக்குழி அன்னைக்கு தேவர் சமுதாயத்தின் சார்பில் நிகழ்ச்சி நடக்கும். ஆக மொத்தம் ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா எட்டாம் திருநாள் சேனை தலைவர் சமூகமும் ஒன்பது திருநாள் தேவர் சமூகம் மட்டும்தான் நிகழ்ச்சி நடத்திக்கிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழித்து 10ஆம் திருநாள் அன்னைக்கு திருவள்ளுவர் நாடகக்குழு அப்படிங்கிற ஒரு அமைப்பு மூலமாக எம்கே பிச்சைன்னு நீங்கள் எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. நான் ஏன் இதை சொல்கிறேன்னா இன்றைய தலைமுறைகளுக்கு அதெல்லாம் தெரியாது, அதனால் அதை நான் சொல்கிறேன். அதன் மூலமாக எம்கே பிச்சை மூலமாக 10ஆம் நாளைக்கு இங்கே வந்து திருவள்ளுவர் நாடகக்குழு சார்பில் நாடகம் போட்டிருக்கோம். அதில் நானும் நடிச்சிருக்கேன். ஒரு 3-4 நாடகங்கள் நடிச்சிருக்கோம். அதில் அப்படி நிகழ்ச்சி நடந்துக்கிடுச்சு. காலப்போக்கில் இப்போ ஒரு 25-30 ஆண்டு காலமாக தான் ஒன்றாம் திருவிழாவிலிருந்து 10ஆம் திருநாள் வரைக்கும் நம்ம நிகழ்ச்சி நடத்துகிறோம். அந்த நிகழ்ச்சி வந்து தொடர்ந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நிகழ்ச்சிகளை நடத்தி வந்துக்கிட்டு இருக்கோம். இப்போ ஒரு 2 வருஷமாக தேங்காய் தொழுதல் அன்னைக்கு ஸ்ரீ ஹரிஹரசுதன் ஐயப்ப சேவா சங்கத்தின் சார்பில் இப்போ வந்து நிகழ்ச்சி நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த வருஷம் நடத்துகிறாங்க.
சிறப்பாக இந்த வருஷம் வந்து சேனைத்தலைவர் சமுதாயத்தின் சார்பில் மதுரையில் இந்த பக்கம் இந்த இதுக்கு இந்த சூழ்நிலை இவ்வளோ காலத்துக்குள்ளே இந்த பக்கம் அந்த நிகழ்ச்சி வரலன்னு நினைக்கிறேன். அபிநயா நடன நாட்டிய குழு சார்பில் சேனை தலைவர் வந்து அந்த நிகழ்ச்சியை நடத்தியிருக்காங்க, ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பூக்குழி அன்னைக்கு ஆடல் பாடல் நிகழ்ச்சி நெல்லை GS மணியின் சார்பாக தேவர் சமுதாயத்திலிருந்து நடன நாட்டிய நிகழ்ச்சி நடைபெற இருக்கிறது. 9ஆம் திருநாள் அன்னைக்கு முடிச்சுட்டு 10ஆம் திருநாள் அன்னைக்கு வடுகாய் சமுதாயத்தின் சார்பில் ஒரு பட்டிமன்றம் வைக்கணும்னு முதல்ல சொன்னாங்க. ஆனால் இப்போ வந்து ஆடல் பாடல் நிகழ்ச்சி வச்சுருக்கிறதாக சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த நிகழ்ச்சியும் சிறப்பாக நடைபெறும். அது ஆரம்பத்தில் இந்த 3 திருவிழா தான் சிறப்பாக இருக்கும். இப்பொழுது 10 திருவிழாவும் சிறப்பாக இருக்கிறது. எனவே இந்த 10 நாள் திருவிழாவும் நடைபெறக்கூடிய இந்த திருவிழாவிற்கு நமது ஊரை சேர்ந்த, பக்கத்து பகுதியைச் சேர்ந்த, வெளியூரில் வசிக்கக்கூடிய நம் அன்பு சொந்தங்கள் அனைவரும் வந்திருந்து இந்த 10 நாள் திருவிழாவும், குறிப்பாக அந்த 7, 8, 9, 10 4 நாள் திருவிழாவையும் கண்டுகளித்து அம்மன் அருள் பெற்று செல்ல நிர்வாகக் குழுவின் சார்பில் உங்களை மகிழ்ச்சியோடு வருக வருக என வரவேற்கிறேன்.